இன்னைக்கு டைரக்டர் Rajamouli யை இந்தியால தெரியாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம்.
அப்போஸ்
ஏன்னா பாகுபலி, ட்ரிபிள் ஆர் படங்களோட திரைக்கதை பிரம்மாண்டம் எல்லாம் பெரிய ரேஞ்ச் ஆடியன்ஸை ரீச் பண்ணுச்சு. அது கண்டிப்பா பாராட்ட வேண்டிய விஷயம் தான்.
ஏண்டா ஹாலிவுட் பிக்சர்ஸ் எல்லாம் டல்லாகிட்டே வருதடா. சமீபத்துல டைட்டானிக்னு ஒரு படம் வந்துச்சே, அதை இன்னும் கொஞ்சம் பெட்டரா எடுத்திருக்கலாம்ல.
ஆனா இப்போ சங்கர், மணிரத்னம் இவங்களோட ஆரம்ப கால படங்களை எடுத்துக்கிட்டாலும் அதுல கிரிஞ்சா எதுவுமே இருக்காது. ஒரு சில சீன்ஸ் போரிங்கா கூட இருக்கலாம், ஆனா மொக்கையா இருக்காது. அதனால தான் இன்னும் டாப் பிளேசஸ்ல இருக்காங்க. அதுவே நம்ம Rajamouli யோட ஆரம்ப படங்களை பார்த்தா தெரிச்சு ஓடிடுவோம்.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
கிரிஞ்சுனா மரண கிரிஞ்சா இருக்கும். அவர் அதெல்லாம் பண்ணி பல விஷயங்களை கத்துக்கிட்டு தான் இப்போ பெரிய படங்கள் பண்ணி எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிருக்காரு.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
இன்னைக்கு நம்ம ஒரு ஃபன்னுக்காக அந்த கிரிஞ்சு படங்களை எடுத்து லைட்டா வறுப்போம். Rajamouli யோட ஃபர்ஸ்ட் படத்துக்கு ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே இவர் இல்ல, டைரக்ஷன் மட்டும்தான் இவர் பண்ணியிருக்காரு.
அப்பாடா.
சோ அது கொஞ்சம் தான் கிரிஞ்சா இருக்கும். இதுல நம்ம Junior NTR தான் ஹீரோ.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இதுல ஃபர்ஸ்ட் சீனே ஹீரோ இன்ட்ரோ சீன் தான். ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயே எப்படி நொறுக்கி இருக்கானுங்கன்னு பாருங்க. காலேஜுக்கு லேட் ஆச்சுன்னு பஸ்ஸை பிடிக்க ஓடுற ஹீரோ ஓடிக்கிட்டே இருப்பாரு. எப்படியும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் பஸ் பின்னாடியே ஓடுவாரு.
என்னதான் வேணும்? எதுக்கு வண்டி பின்னாடியே ஓடியாரா?
இதுக்கு ஓடியே காலேஜ் போயிடலாம் போலயே.
நீ செஞ்சாலும் செய்வப்ப.
ஓடிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு டாடா சுமோ சைட்ல வந்து இடிச்சிரும்.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
யாருக்கு தெரியும்?
வேற படமா இருந்திருந்தா இது ஒரு ஆக்சிடென்ட். ஆனா இங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
எந்த உலகத்திலயும் இப்படியெல்லாம் நடக்காது. என்னதான் படிப்புல ஆர்வம் இருக்கிறவனா இருந்தாலும் இப்படி மூணு கிலோமீட்டர் பஸ்ஸை சேஸ் பண்ணி பறந்து போயெல்லாம் படிக்க மாட்டாங்க.
என்ன ரன்னிங்ல வந்து சீனை போடுறியா?
சாரி சார், சார் காலேஜ்க்கு டைம் ஆச்சு.
ஆனா அடுத்த பஸ்ல வர வேண்டியதானே? ஒரு நாள் லேட்டா போனா உயிரை போயிடும்.
உயிர் போனா பரவாயில்லண்ணா, உயிருக்காக படிப்பு போகக்கூடாதுண்ணா. ஆனால் படிப்புக்காக உயிர் போகலாம். இப்படி ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் இப்போ தான் பார்க்குறேன்.
அடங்கொம்மால.
Rajamouli ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே எழுதாத படத்திலேயே இன்ட்ரோ இப்படி இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி மூணுல இதே என்டிஆர் வச்சு இவரே கதை திரைக்கதை எழுதி டைரக்ட் பண்ணின சிம்மாதிரி படத்துல இன்ட்ரோ எப்படி இருக்குன்னு பாருங்க. படம் ஆரம்பிச்ச உடனே நம்ம ஆஸ்தான பெருமாள் பிச்சை ஒரு கிரீடத்தை எடுத்துட்டு வருவாரு.
அந்த கிரீடத்தை ஒரு ரவுடி குரூப் ஒரு குரங்க வச்சு அபேஸ் பண்ணி தூக்கிட்டு ஓடுவாங்க.
குரங்கு கிரீடத்தை எடுத்துட்டு போகுதே.
அப்ப நம்ம நாசர் குரல் கொடுக்க அது எங்கேயோ இருக்க ஜூனியர் என்டிஆருக்கு தெரிஞ்சு வந்து அதை எப்படி தடுத்து கிரீடத்தை மீட்டு எடுக்கிறாருன்னு பாருங்க.
கிரீடத்தை திருட்டு பசங்க எடுத்துட்டு போறாங்கடா.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
இந்த பெருமாள் கையில இருக்கிற சக்கரத்தை தூக்க நாலு பேர் சேர்ந்தாலே கஷ்டம். இவர் தூக்குறதும் இல்லாம அதை அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு தூக்கி வீசுறாரு.
மவனை எங்க அவன்? ஏன்டா சாமி, நீங்க இருக்கீங்கன்னு நான் பாக்குறேங்க. இல்லைன்னா மண்டை சுத்தி இவனை கொத்தி விட்டுருவனுங்க. போடா, இத பொழப்பா போச்சுங்க நாய்க்கு.
என்ன பொழப்படாது.
இந்த காலி ட்ரம் விழுந்ததுல இத்தனை ரவுடிங்க உருண்டு போறாங்களா? இதெல்லாம் Rajamouli உட்கார்ந்து யோசிச்சு எழுதின சீன்னு நினைச்சாலே அடிவயிறே கலங்குது.
அப்ப நான் புறப்பட்டுட்டுமா? என்ன அதுக்குள்ள புறப்பட்டீங்க? உங்ககிட்ட எவ்வளவு பேச வேண்டியிருக்கு. அப்புறம்
ரவுடிங்க கிட்ட கிரீடம் வேணும்னு பேச்சுவார்த்தை நடத்த போனா ரவுடி பையன் கத்தியில Junior NTR கையில ஒரு கீரலை போட்டுறான்.
கத்தி சார்பா இருக்கு, போட்டு தள்ளிட்டு போயினே போயிரு.
எதுக்காக இப்படி ஒரு கீரல் சம்பவத்தை Rajamouli வச்சிருக்காருன்னு தெரிஞ்சா ஆடி போயிருவீங்க. அந்த ரத்தத்திலேயே ஒரு தம்ம பத்த வைக்கிறாரு. கேட்டா ரத்தத்துல சூடு இருக்குன்னு முட்டாத்தனமா ஒரு பஞ்சு போடுறாரு.
என் பிளட்ல இருக்கிற சூட பத்தி உன்கிட்ட செப்பரேட்டா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
என்னப்பா தேடுற?
இங்க ஒரு பெரிய கட்டை இருந்துச்சு.
அதுக்கு
நடு வகுட்டுல அடிச்சா ஓபன் ஆயிடும்.
அத போய் எதுக்கு ஓபன் பண்ணிக்கிட்டு ஐயோ, நான் சிந்திக்கலப்பா.
சிந்திச்ச இடத்த பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
இதை விட லூசுத்தனமா ஒரு சம்பவத்தை இதுக்கப்புறம் பண்ணுவானுங்க. இவர் மீச துடிச்சா என்ன ஆகும்னு மட்டமான டயலாக பேசுறதும் இல்லாம அந்த சீனை நிகழ்த்தியே காட்டிடுவானுங்க.
என்ன கை மேல வருது, அடிச்சிடுவியா?
அடிக்கிறதுக்கு இல்ல, கை மேல வந்தது மீச துடிச்சதுக்கு.
டேய், ஏன்டா இப்படி என்னை வதைக்கிற?
இந்த சிம்மாதிரி மீச மேல கைய வச்சா இந்த ஏரியால சுழல் காற்று வந்துரும்.
சரி வை கைய.
ஓகே, நீ ஆசைப்படும் போது நான் ஏன் வேணாம்னு சொல்லணும்? ஓகே.
இதெல்லாம் எங்கப்பா கட்டிக்கிட்டே?
வேற யாரு, நான் தான்.
இதை பார்த்த அப்புறம் தான் இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு ஒரு டவுட் வந்துச்சு.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
அப்புறம் பார்த்தா இந்த சிம்மாதிரி படத்தோட ரீமேக் தான் நம்ம கேப்டன் நடிச்ச கஜேந்திரா.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே.
கேப்டன் வாழ்க்கையில எவ்வளவோ ஸ்டண்ட் டூப் இல்லாம பண்ணி பல சிறப்பான ஆக்ஷன் சீன் பண்ணியிருக்காரு. கேப்டன் இப்படியெல்லாம் கிரிஞ்சா பண்ண மாட்டாருன்னு பார்த்தா இது Rajamouli படம் ரீமேக்.
இவனுங்க ஹிம்சை தாங்கலப்பா, இனி இவனுங்களை ஊருக்குள்ள விட்டு வைக்க கூடாது.
கஜேந்திரால கூட இந்த பறக்கிற சீன் எல்லாம் இருக்காது. வீட்டுல வேலைக்காரனா இருக்கிற ஹீரோ முதலாளி பொண்ணை திருடன்னு நினைச்சு பிடிக்கிற சீனு ரெண்டு படத்துலயும் இருக்கு. ஃபர்ஸ்ட் கஜேந்திரால எப்படி இருக்குன்னு பாருங்க.
திருட டேய் பழனிப்பா, திருடனை பிடிச்சிட்டே வாடா. டேய் அறிவு கிட்ட முண்டம் பழனிப்பா லைட்ட போடுறான், போடுறான் லைட்ட. திருடன் திருடன்
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
அதையே நம்ம Rajamouli டைரக்ஷன்ல எப்படி புழிஞ்சு எடுக்கிறாருன்னு பாருங்க.
திருட திருட. டேய் வடிவேலு, தடி எருமை எங்கடா இருக்க? வாடா எருமை மாடு, சீக்கிரம் வாடா. ஏய், டேய் என்ன கிச்சு கிச்சு போட்டா?
அங்க பாரு, அந்த பழம் படுற பாட பாரு. அம்புட்டு பழத்தை நசுக்கி ஜூஸ் கடை ஆக்கிட்டான் ஐயா.
இந்த சீனே ரொம்ப நேரம் போகும். பொம்பளை வாய்ஸ் பாடி எல்லாத்தையும் ஃபீல் பண்ணி கூட இவருக்கு இது பொண்ணுதான்னு தெரியாமையே திருடன் திருடன்னு கத்தி அந்த பொண்ணை ராங்கான இடத்துல டீல் பண்ணுவாரு.
நீங்களா போய் சீக்கிரம் கையில எடுத்துட்டு வாங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
விட்டுரு விட்டுரு. என்னது விட்டுருணுமா?
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
அம்மா கஸ்தூரி.
கஸ்தூரியா? ஐயோ,
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
இதை விட கேவலமான சீன் ஒண்ணு நம்ம Rajamouli உட்கார்ந்து எழுதியிருப்பாரு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். ஹீரோயின் கேஷுவலா எப்பவும் போல வெறும் உள்ளாடையை மட்டும் போட்டுட்டு சாதாரணமா இருப்பாங்க. ஏன்னா இது Rajamouli படம். அப்போ வேலைக்காரி ஹீரோவை கரெக்ட் பண்ண ஒரு ஐடியா கொடுத்து ஒரு கிராபிக்ஸ் கட்டெரும்பு தூக்கி உள்ள போடும்.
கட்டரும்பு கட்டரும்பு.
இப்போ இந்த கட்டெரும்பை இந்த ஹீரோ சார் வந்து தான் எடுக்கணும்.
என்னாச்சு என்னாச்சு? எங்க? இங்கயா?
என்னடா என்ன இங்க கூட்டம்? கழுதைகள் செத்து போச்சா? தள்ள தள்ளா. ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல. கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றானையா.
எறும்பு வேற இடத்துக்கு டிராவல் ஆகி போயிடும்.
மாட்டிக்கிச்சு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அப்போ அந்த ட்ரெஸ்ஸோடயே ஹீரோயினை குதிக்க விட்டு எடுத்திருப்பாரு Rajamouli.
இங்கிருந்தா
ரெண்டு பத்தனை பக்கத்து பக்கத்துல சும்மா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு.
பாத்துட்டியா? இந்த ஆங்கிள் தெரியாதடா.
அந்த ஆங்கிள் எப்படி தெரியும்?
அப்புறம் வெள்ளப்பாக எடுத்து தடவி எறும்பை வெளியே வர வைப்பாரு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர், அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்கு.
Rajamouli யோட கற்பனைகள் எப்படி தாறுமாறா இருக்குன்னு பாருங்க.
வெளியே வா, நீ முடிஞ்சடா, இன்னைக்கு உன் கதை முடிஞ்சிருச்சு. ஸ்ரீமத் சிம்மாச்சலா கோவிந்தா கோவிந்தா.
டபுள் டக நாராயணா பலே ஆலியா நீ.
காதல் ஜோடிகளுக்கோ கணவன் மனைவிக்கு நடுவுலையோ கதையோட ஓட்டத்துல உண்மையான ஊடல் ரொமான்ஸ் கதைக்கு தேவைப்படும் போது அதை மணிரத்னம் கமல் மாதிரியான இயக்குநர்கள் அழகா காட்சிப்படுத்தி கவிதை மாதிரி எடுப்பாங்க.
வேற லெவல்.
நம்மால ஆடியன்ஸ் என்னென்ன நினைச்சாருன்னு தெரியல, பொண்ணுங்களையும் சரி ஆம்பளைங்களையும் சரி இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி கன்றாவியா கிறுக்கி இருக்காரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
கஜேந்திரா படத்துல இந்த சீனே இருக்காது. இந்த சீனை பார்த்துட்டு ரொம்ப ஓவரா இருக்குன்னு கட் பண்ணிருப்பாங்க போல.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இதுவே ஒரு கேவலமான சீனு. இதை விட மட்டமான ஒரு சீன் வைக்க முடியுமான்னு யோசிக்கும் போதே மரண கிரிஞ்சா ஒன்ன வச்சு விட்டார்ப்பா Rajamouli.
என்னடா சொல்றீங்க? ஐயோ.
Junior NTR ஓட முதலாளியா இருக்க நாசரு கோல்ஃப் விளையாடுறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்து விளையாடிட்டு இருக்கும்போது காரணமே இல்லாம ஒருத்தன் வந்து நாசரை ஓவரா கலாய்ச்சி தள்ளிடுவான்.
இந்த வயசுல கோல்ஃப் விளையாடி சிவப்பு சட்டையும் சிவப்பு தொப்பியும் மூக்கும் எறா மீசையும்.
நம்ம ஹீரோவும் தட்டி கேட்க வரும்போது நாசர் தடுத்து நிறுத்திடுவாரு. அப்போ அந்த கலாய்ச்சவன் ஒரு பால நாசர் மேல அடிக்க அதை என்டிஆர் திரும்பி கூட பார்க்காம பிடிப்பாரு பாருங்க. அதுதான் கிரிஞ்சுன்னு நீங்க நினைப்பீங்க. இதெல்லாம் சாதாரணம். இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் நாசருக்கு குளிக்க சுடு தண்ணி வச்சு துண்டை எடுத்து கொடுத்து குளிக்க அனுப்புவாரு.
நல்லா ஷாம்பு போட்டு குளிங்க, முடியெல்லாம் மண்ணா இருக்கு. ம்.
இவ்வளோ நேரம் வீட்டுக்கு வந்து இந்த வேலையெல்லாம் பண்ற வரைக்கும் அவன் அடிச்ச அந்த கோல்ஃப் பாலை கையிலேயே வச்சுக்கிட்டு டிராவல் ஆயிட்டு இருக்காருன்னு இப்போதான் நமக்கு ரிவீல் பண்றானுங்க.
அப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது. ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
இதுக்கப்புறம் தான் மெயின் காமெடியே. நாசர் குளிக்கிறதுக்குள்ள அந்த கோல்ஃப் கோர்ட்டுக்கு போய் அவனை அடிச்சுட்டு வரணும்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த கோல்ஃப் கிரவுண்ட் ஏதோ வீட்டு பக்கத்துல இல்ல. இவங்க வீடு இருக்கிறது ஒரு மருத நிலம், வயலும் வயல் சார்ந்த இடமும். கோல்ஃப் கிரவுண்ட் இருக்கிறது குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த இடமும்.
ஓ, அப்படியா விஷயம்.
இவர் வண்டியை எடுத்து பறந்து வந்து ஹைவே பைபாஸ்ல ஜம்ப் ஆகி ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் ஹில்ஸ்ல டிராவல் பண்ணி லொக்கேஷன் வந்து பார்த்தா இவன் இன்னும் அங்க உட்காந்துருப்பான்.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா?
ஆக்சுவலி நாசரும் என்டிஆரும் இங்க இருந்து போகவே அரை நாள் ஆயிருக்கும். இவர் திரும்ப இந்த கிரவுண்டுக்கு வர்றதுக்கு அரை நாள் ஆயிருக்கும். இவன் இன்னும் இங்க இருக்கான்.
டேய், என்னடா புறம்போக்கு இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற?
இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நாசர் இவ்வளவு நேரமா அங்க குளிச்சுட்டு தான் இருக்காரு.
ஓவர்ரா டேய், எங்கடா கத்துக்கிட்டீங்க இந்த ஆக்டிங்?
எல்லாத்தையும் விட நம்ம junior N T R golf ground reach ஆன உடனே பைக்கை பார்க் பண்றதுதான் என்னோட ஃபேவரட் சீன். வேற ரகமா இருக்கும். வண்டி ஓட்டிட்டு வந்ததுல இருந்து இன்னும் அந்த பால் கையிலேயே தான் வச்சிருக்காருன்னா பாருங்களேன். வந்து அந்த பாலாலேயே அவனை அடிச்சு அந்த பாலை மஞ்சத்தூள் மாதிரி கையாலேயே பொடிச்சு போட்டுருவாரு.
மவனே, இன்னைக்கு நீ ஜனங்க கேட்ட செருப்படிதான் வாங்க போற.
பொடிச்சு போட்டுட்டு வசனத்தையும் போடுவாரு.
டேய், நீ அவமானப்படுத்தின அந்த பெரியவர் எங்க இருக்கார் தெரியுமா?
அவரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அழுக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்காரு. கேவலமான ஒரு டைலாகையும் சொல்லிட்டு அவனை கும்மு கும்முன்னு கும்மிட்டு
என் இதய துடிப்பு மேலே கைய வச்சுட்டேன். அந்த துடிப்போட ஸ்ருதி மாறிடுச்சுன்னா ஆகாசத்துல இருக்கிற இடியெல்லாம் என் உள்ளங்கைக்குள்ள வந்துரும்டா.
மறுபடியும் ஒரு லாங் டிராவல்ல வீட்டுக்கு போய் நாசருக்கு மாத்து துணியை எடுத்துட்டு பாத்ரூம் முன்னாடி போய் நின்ன உடனே நாசர் குளிச்சுட்டு துண்டை கட்டிட்டு வெளியே வருவாரு.
தலை தொடச்சுக்கோங்க, இல்லைன்னா ஜலதோஷம் பிடிச்சுக்கோ.
அரை நாள் குளிச்சுட்டு வெளியே வந்து என்டிஆர் போய் அடிச்சுட்டு வந்ததையும் கண்டுபிடிச்சிருவாரு.
இப்ப சொல்லு. ம், இந்த மாதிரி ஃபிட்டிங்லாம் வைக்க கூடாது பெரிய ஐயா. உங்க மேல யாராவது கை வச்சா நான் சும்மா இருப்பேனா? அவன் கை இனிமேல் வேலை செய்யாது. காலு டவுட்டு தான்.
பெரிய மேதாவி மாதிரி பேசுறது நினப்பு மூடுறா.
இது எல்லாத்தையும் விட குளிச்சுட்டு வர்றது கூட ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சப்புறம் கூட லாஸ்ட்ல கேஷுவலா அதுக்கு நாசர் கொடுக்குற ரியாக்ஷன் தான் எனக்கு குபீர் சிரிப்பை ஏற்படுத்திடுச்சு.
காலு டவுட்டு தான். ம், பெரியம்மா சாப்பாடு ரெடியா?
ஏண்டா ஈரேழு லோகங்கள்லயும் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான். ஏதோ ரெகுலரா பல்லு விளக்குற மாதிரியான சாதாரண விஷயம் நடந்த மாதிரி எப்படி ரியாக்ஷனை யோசிச்சிருக்கீங்க? கஜேந்திரால கூட இவ்வளவு தூரம் ஹில்ஸ் டிராவல் பண்ற மாதிரி எல்லாம் வராது, பக்கத்துல போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும்.
யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
படம் போட்டு அரை மணி நேரம் தான் ஆச்சு, அதுக்குள்ளேயே இவ்வளவு சம்பவங்களை இறக்கிட்டாரு. ஃபுல்லா பார்த்தா என்ன ஆகுமோ. அடுத்தடுத்த சீன் இன்னும் கொடூரமா தான் போயிட்டு இருக்கு. அடுத்த சீனை பாருங்க. நம்ம Junior NTR அடிச்சு போட்ட ஆளு ஹாஸ்பிட்டல்ல தரையில போட்ட மீன் மாதிரி துடிச்சிட்டு இருப்பாரு.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பே. அத்திம்பே செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
அப்போ டாக்டர்ஸ் எல்லாம் வந்து கூடி கூடி பேசுவானுங்க.
சார், இசிஜி, எம்ஆர்ஐ எல்லா ரிப்போர்ட்டும் நார்மலாக தான் சார் இருக்கு. ஆனால் பேஷண்ட் எந்த மெடிசனுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணல.
ஃபர்ஸ்ட் இந்த சீனுக்கு பின்னாடி இருக்க கிரிஞ்சு டீடைல்ஸை நீங்க புரிஞ்சுக்கணும். முன்னாடி ஹீரோ பெரிய டானு, இவர் யாரை அடிச்சாலும் ஒரே மாதிரி தான் அடிப்பாரு. எத்தனை பேரை அடிச்சு அட்மிட் பண்ணாலும் அத்தனை பேர் ஸ்கேன் ரிப்போர்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
பெரிய காமெடி என்னன்னா Junior NTR ஏ கை காலில் தான் அடிச்சேன்னு சொல்லுவாரு.
அவன் கை இனிமேல் வேலை செய்யாது, காலு டவுட்டு தான்.
எலும்பு முறிவுனா எக்ஸ்ரே ஸ்கேன்ல தெரிஞ்சிரும். இந்த டாக்டர் ஷாக் மேல ஷாக் ஆகி இசிஜி பார்த்து ஷாக் ஆகி அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்து ஓவரா ஷாக் ஆகி இந்த ஆள் கொடுக்குற ரியாக்ஷனே செம காமெடியா இருக்கும்.
X-ray. E C E C G. Ultrasound report.
What happened doctor?
I said give me the ultrasound report, damn it. அவர்தான், கண்டிப்பா அவர்தான்.
எது? அப்ப நீ ஒரிஜினல் டாக்டர் இல்லையா?
இது அவர் அடிச்ச அடிதான், இது அவரே தான் அப்படிம்பாரு. யாருன்னு ஒருத்தன் கேட்பான். அப்போ ஒரு பேரை சொல்லுவாரு பாருங்க டாக்டர், செம சிரிப்பா இருக்கும். செம மாசா ஒரு பேரை சொல்லுவாருன்னு பார்த்தா செம ஃபன்னா ஒரு பேரை சொல்லியிருப்பாரு.
இது கண்டிப்பா அவர் அடிச்ச அடிதான்.
யாரு டாக்டர்?
சி சி சிங்கமலை.
இந்த காமெடியான பேர்லயே தீம் மியூசிக் வேற.
உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அந்த ஸ்மோக் எஃபெக்ட் வேறயா? திரும்பி உட்கார்றா.
இப்படி ஃபர்ஸ்ட் நாலு சீன்லயே நமக்கு நாக்கு தள்ள விட்டுருவாரு Rajamouli. இதுக்கு மேல இவர் டான் ஆன பிளாஷ்பேக், கிளைமேக்ஸ் இதெல்லாம் பாக்குறதுக்கு நமக்கு இல்ல.
முடியல முடியல.
உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு நுரத்தில் இருச்சு. இன்னும் பல படம் இருக்கு, எல்லாத்தையும் ஒரே அடியா பாக்குறதுக்கு எனக்கு இல்ல.
போதுண்டா உன்னால என்ன பட்டதுன்னா போதுண்டா.
Rajamouli,
உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டா. வாழ்க்கையில பக்கத்துல மட்டும் வந்துடாதடா, பிளீஸ் வந்துடாதடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மீதி Rajamouli படங்களை பார்ட் டூல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
சிங்கமலை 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 சிங்கமலை.